அனைவருக்கும் வணக்கம். நான் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட IT wing சமூக வலைத்தள அணி செயலாளராக கழக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். நான் சிறு வயதிலிருந்தே கேப்டனை பார்த்து வளர்ந்தவன், கேப்டனை நேசிப்பவன். இன்று கேப்டனை வணங்கிக் கொண்டு, அவர் இருக்கும் திசையை வணங்கிக் கொண்டு சில கருத்துக்களை முன்வைக்கின்றேன். மதுரை தெற்கு மாவட்ட கழகம் கேப்டனின் சொந்த மண், மண்ணின் மைந்தன் கேப்டன் பிறந்த ஊர். பல பெருமைகள் எங்கள் தெற்கு மாவட்டத்திற்கு உண்டு. மதுரை எங்கள் தெற்கு மாவட்டத்திற்கு உண்டு. ஆகையால் வருகின்ற இருபத்தி மூணு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை எங்களது அவனியாபுரம் ப பகுதியை சார்ந்த திருப்பரங்குன்றத்தில் எங்கள் காவல் தெய்வம் மாண்புமிகு அன்னியார் அவர்கள் இல்லம் தேடி உள்ளம் நாடி என்ற நிகழ்ச்சியின் தலைப்பை கையில் எடுத்துக்கொண்டு கேப்டனின் ரத யாத்திரை மக்களை தேடி மக்கள் தலைவர் ரத யாத்திரை வர இருக்கிறது. அதற்கு அன்னியாரின் கரத்தை வலு சேர்ப்பதற்கு நாங்கள் எங்களால் முடிந்த அளவு எங்களது பகுதியிலிருந்து வாகனம் மூலமாக ஒரு சிறப்பான வரவேற்பை ஏற்பாடு செய்ய இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை எங்களுக்காக, எங்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்காக, எங்கள் அந்நியாருக்காக காத்து கொண்டிருக்கும் அனைத்து கட்சிகளும் காத்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் எங்கள் அந்நியார் எந்த கட்சியை யாரை கை காட்டுகிறார்களோ அவர்கள்தான் இரண்டாயிரத்தி இருபத்தாறின் முதல்வராக ஆக முடியும். இது இதுதான் சாத்தியம், இதுதான் சத்தியம். கேப்டனின் ஆசி எங்களுக்கு என்றும் உண்டு. கேப்டனின் பாதையில் வழி நடப்போம். கேப்டனின் பாதையில் வழி நடந்து அந்நியாரை கரத்தை வலு சேர்க்க எங்கள் உயிர் மூச்சு உள்ளவரை பாடுபட்டு கழகத்தை காப்போம் என்று உறுதிமொழி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் வந்து திருப்பரங்குன்றம் தொகுதி தொண்ணூற்றி ரெண்டாவது வார்டு துணை வட்டச் செயலாளராக இருக்கேன். வருகிற இருபத்தி மூணாம் தேதி அந்நியார் வந்து திருப்பரங்குன்றம் வர்றாங்க. உள்ளந்தேடி இல்லம் நாடி என்றதுக்கு வராங்க. நாங்கள் எங்களுடைய பகுதி தொண்டர்கள் அனைத்து கூட்டிகிட்டு போய் அந்நியார் வந்து திருப்பரங்குன்றம் தொகுதி வர்றாங்க. அன்னைக்கு ஃப்ளக்ஸ் அடித்து போஸ்ட் அடித்து அந்நியார் வர வைக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்.
சரி, உங்கள் அவனியாபுரம் பகுதி கழகத்தின் சார்பாக நீங்கள் எத்தனை பேரை நீங்கள் வந்து திருப்பரங்குன்றம் அழை அந்நியாரோட அழைப்புக்கு வர இருக்கீங்க? எத்தனை வண்டி இருக்குது? என்ன செய்ய போகிறீங்க? அதாவது சிறப்பான வரவேற்புக்கு என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க உங்கள் அவனியாபுரம் ப- பகுதி கழகம் சார்பாக?
எங்களுடைய அவனியாபுரம் பன்னெண்டாம் பகுதி பகுதி செயலாளர் அவர் மூலமாக ஒவ்வொரு வார்டுக்கும் அஞ்சு வண்டி ஆறு வண்டி எங்களுடைய மூலம் நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போகிறதாக இருக்கோம். அதனால் வந்து நாங்கள் வந்து நாங்கள் ரெடியாக இருக்கோம், தொண்டர்கள்லாம் ரெடியாக இருக்கோம். எங்கள் கிராம பகுதி எல்லாத்தையும் நாங்கள் இப்போயே எல்லாம் சொல்லி வச்சுருக்கோம். கண்டிப்பாக இருபத்தி ஒன்பதாம் அந்நியாருக்கு சிறப்பான வரவேற்பு கொடுப்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுடைய தேர்தல் களப்பணியை எப்படி பண்ணுறீங்க? என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க இப்போ?
வருகின்ற எங்களுடைய காவல் தெய்வம், எங்களுடைய அன்பு தெய்வம் கேப்டன் அவருடைய ஆசியுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மகத்தான கூட்டணி அமைத்து தேமுதிக வெற்றி வர நாங்கள் உறுதியாக வேலை செய்வோம்.
கண்டி நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் வருகின்ற திருப்பரங்குன்ற இல்லம் தேடி உள்ளம் நாடி அந்நியார் அவர்கள் வருகை வருகை தர உள்ளார்கள். அது குறித்து நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? நீங்கள் தேமு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் என்னவாக பொறுப்பில் இருக்கிறீர்கள்?
நான் ம- மதுரை புறநகர் தெற்கு மாவட்டம் அவனியாபுரம் பன்னெண்டு பன்னெண்டாம் பகுதி கழக மாவட்ட பிரதிநிதியாக உள்ளேன். என்னுடைய பெயர் தவமணி ஆறுமுகம். வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றத்தில் நமது அன்னையார் என்ற அந்நியார் அந்நியார் தலைமை அந்நியார் வர வர த- ரத யாத்திரை வர உள்ளார். மக்களை சந்திக்க மக்கள் தலைவி வர உள்ளார். அவர்களை வரவேற்க அவனியாபுரம் பன்னெண்டாம் பகுதி கழகத்தின் சார்பாக அண்ணன் பகுதி கழக செயலாளர் வி வி எம் செந்தில்குமார் அவர்களின் தலைமையில் அஹ், சிறப்பான வரவேற்பு வரவேற்க தொண்டர்கள் அனைவரும் வரவேற்க நாம் அழைப்புகளை கொடுத்து எல்லாரையும் வர சொல்லியிருக்கிறோம். அவனியாபுரத்திலிருந்து இரண்டாயிரத்தி ஆறில் எப்போது எப்படி நம்ம தலைவரை வரவேற்க கூட்டம் கூட்டினோமோ அதே கூட்டத்தை அந்நியாரை வரவேற்க சிறப்பான வ- ஏற்பாடு செய்து பத்து பதினைந்து வ- பதினைஞ்சு வண்டி ஏற்பாடு செய்து கூட்டத்தை ப- அவனியாபுரம் பன்னெண்டு பன்னெண்டாம் பகுதி கழகத்தின் சார்பாக வரவேற்க உள்ளோம்.
நன்றிங்க, நன்றிங்க. கடலூர் உரிமை மீட்பு மாநாடு, மாநில மாநாடு நடக்க இருக்கிறது. அதற்கும் நாங்கள் எங்கள் மதுரை புறநகர் தெற்கு மாவட்ட சமூக வலைத்தள அணி சார்பாக பெரும் கூட்டத்தை திரட்டி கொண்டு கடலூரில் ஒன்றிணைந்து வெற்றி காண்போம் என்பதை இந்த நேரத்தில் பதிவு வைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல்.